வணக்கம் சகோஸ், இது Only kadhal stories and நான் உங்க மகி. காதல் அப்படின்றது எங்க யாரோட எப்படி மலரும் அப்படின்றது யாராலையும் கணிக்க முடியாத ஒன்றா இருக்குதுங்க. இந்த காதல் அப்படின்றது பணக்கார வர்க்கத்துல ஒரு மாதிரியும் ஏழை வர்க்கத்துல ஒரு மாதிரியும் தான் எப்பவுமே பார்க்கப்படுது. பணக்கார வர்க்கத்துல ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. நம்மளை விட பணக்காரரா இருக்காங்களா, நம்மளை விட வசதியானவரா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஆனா ஏழை வர்க்கத்துல நம்ம கம்யூனிட்டியாப்பா, நம்ம இனமாப்பா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுவே நம்ம கம்யூனிட்டி நம்ம இனமே இருந்தாலும் கூட நம்மளை விட வசதியானவங்களா அப்படின்னும் பார்ப்பாங்க. அப்படி வசதியா இருந்தாலுமே கூட சில காதல் விவகாரங்கள்ல பெற்றோர்களின் சம்மதியம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு சில காதலர்களையும் அந்த பெற்றோர் ஏற்றுக்கிட்டது இல்லை. ஸோ இப்படி இன்னைக்கு நாம ஏஐ வேர்ல்டுல என்டர் ஆகக்கூடிய இந்த காலகட்டத்துல கூட நமக்குள்ள இந்த எண்ண ஓட்டங்கள் மாறவில்லை. ஆனா இதுவே சுதந்திர காலத்திற்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல மக்களின் எண்ண ஓட்டங்கள் இதை விட இன்னும் ஸ்ட்ராங்காவே இருந்திருக்கும் இல்லையா? அப்படி அங்க ஒரு காதல் வசப்பட்ட தம்பதியினர்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்கு உள்ளானாங்க அப்படின்ற பத்தின ஒரு கதை தான் இது. இந்த கதையில ஒரு பணக்கார வர்க்கத்துல உயர்ந்த பதவி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் ஏழை வர்க்கத்துல அடிமட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கும் காதல் மலருது. இந்த காதல் எந்த சூழ்நிலையில மலருது, அந்த காதல் கை கூடுனதா, அதனால அவங்க சந்தித்த விளைவுகள் என்ன என்ன அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான கதை களத்தோட கொண்டு வந்திருக்க உங்களுக்கான ஒரு கதைய இது ரிச்சர்ட் சாமந்தியின் காதல் கதை. ஓகே சகோ, இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். நான் சொல்ல சொல்ல கதை களத்தை நீங்கள் கற்பனை செய்தால் மட்டுமே இந்த கதையின் தாக்கம் உங்களுக்கு கிட்டும். இனி கதைக்குள். அத்தியாயம் 1. அது பிரிட்டிஷர் ஆட்சியில் ஆங்காங்கே கிளர்ச்சியாளர்கள் உருவான காலம். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு அழகான பழமை மாறாத பச்சை பசேல் என்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் ஒதுக்கப்பட்ட பிரிவினர் என்று கருதப்பட்ட மக்கள் வசிக்கும் இடம் உள்ளது. இங்குள்ள மக்கள் விவசாயம் செய்யக்கூட அனுமதி இல்லாததால் செங்கல் தயாரிக்கும் ஆலையில் பணிபுரிந்து வருகின்றனர். என்னதான் இரவும் பகலும் பாராமல் வேலை செய்தாலும் அவர்களுக்கு போதிய ஊதியம் இல்லாததால் அன்றாட வாழ்க்கையை நடத்துவதிலே அவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் அதிக வேலை இருப்பதினால் வீட்டிற்கு அனுப்பாமல் இங்கே இருக்க சொன்னார்கள் அவர்களின் மேலாளர்கள். ஆனால் அதை அம்மக்கள் மறுத்தனர். மறுத்தவரை அவர்களின் மேலாளர்கள் அடி ஆட்களை ஏவி அடித்து துன்புறுத்தினர். எனவே வேறு வழி தெரியாமல் அவர்களின் கட்டளைகளுக்கு அணிபணிந்து அவர்கள் பணியினை இரவும் தொடர்ந்தனர். அத்தியாயம் 2.
அத்தியாயம் 2. வானம் முழுவதும் மையிருட்டாக இருக்க வண்டினங்களும் தவளைகளும் ரீங்காரம் எழுப்ப வாடை காற்று வீல் என்று வீசிக்கொண்டிருக்க ஜல் ஜல் என்ற சத்தத்தோடு ஒரு அழகு பதுமை தன் குடிசை வீட்டின் முன்பு அங்கும் இங்குமாக யாரையோ எதிர்பார்த்து நடமாடிக் கொண்டிருந்தாள். அதை நடனமாடிக் கொண்டிருந்தால்தான் என்று சொல்ல வேண்டும். அப்போது வேகமாக அங்கு ஓடி வந்த ஒரு சிறுவன் சாமந்தி சாமந்தி என கத்திக்கொண்டே வந்தான். அவன் மேல் சட்டை அணியாமல் இடுப்பில் வெறும் கோமணத்தை மட்டுமே கட்டிக்கொண்டிருந்தான். சாமந்தி சாமந்தி என்று அழைத்தானே, ஆம், அந்த அழகான இளம்பெண் பெயர் சாமந்தி. என்னடா, என்ன ஆச்சு? எங்க ஐயாவை காணோம்? இன்னும் எங்க இருக்காரா? சிறுவன் கூறினான், சாமந்தி, ஐயா இன்னும் வேலை தான் செஞ்சிட்டு இருக்காரு. என்ன, வேலை நேரம் முடிஞ்சிருச்சு தானடா? ஆமா, ஆனா வேலை இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு அங்கேயே தங்க வச்சுக்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம ஐயா உடம்பு முழுக்க ஒரே காயமும் ரத்தமா இருக்குது. கேட்டதுக்கு அந்த கருப்பு போட்டு அடிச்சுட்டானா. என்ன அடிச்சானா? என்னடா சொல்ற? எதுக்கு அடிச்சானா? ஐயா என்ன பண்ணாரு? ஏற்கனவே உடம்பு வேற அவருக்கு சரியில்லையே. ஆமா சமந்தி, வேலை செய்ய மாட்டான்னு சொன்னதுக்காக அடிச்சுட்டாங்களாம். அதுவும் இல்லாம இப்போ செய்யற வேலைக்கு கூலி கூட கிடையாதாம். அட பாவிங்களா, ஏழைங்களோட வயித்துல அடிக்கிறதுக்கே உங்களுக்கு பொழப்பா போச்சா? இதோ வரண்டா, உங்களை சும்மா விட மாட்டேன் என சொல்லி வீரம் கொண்டவளாக வீறு கொண்டு செங்கல் சூளையை நோக்கி சென்றாள். அத்தியாயம் 3. செங்கல் சூளை. தன் தந்தையை காண வேகமாக அவர் வேலை செய்யும் இடத்திற்கு வந்த சாமந்தி தந்தையை தேடினாள். பின்னர் அங்கு ஒருவரிடம் விசாரித்த போது செங்கல் சூளையின் பின்புறம் வேலை செய்து கொண்டிருப்பதாக தகவல் கூறினர். பின்னர் அங்கு ஓடி சென்று பார்த்தபோது உடல் முழுக்க தடியடி வாங்கி மண்டை உடைந்து ரத்தம் வழிந்து அவ்விடத்தில் வேட்டி நுனியை கிழித்து கட்டியவாறு மிகவும் முடியாமல் வேலை செய்து கொண்டிருந்தார் சாமந்தியின் தந்தை சுப்பையா. அதை கண்டதும் மிகுந்த கோபத்துடன், நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், இவங்க பணமும் வேணாம், இவங்க வேலையும் வேணாம் என கூறி தன் தந்தையை தர தரவென்று இழுத்து சென்றாள். இதை கண்டு அங்கு வேலை செய்த மக்கள், சாமந்தி கொஞ்சம் பொறுமா, அவசரப்படாத, இருமா, அவங்க வந்தா அப்புறம் பிரச்சனையாகிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இதை எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவள் வேகமாக நடந்தாள். இதை அவர்களின் மேலாளர் கண்டுவிட்டு செங்கல் சூளையின் கேட்டின் முன்பு சென்று நின்று கொண்டு அவர்கள் வெளியே செல்ல மறுத்தான்.
கோபமுற்ற சாமந்தி, இத பாரு, ஒழுங்கு மரியாதையா வழிய விடு, இல்லைன்னா அவ்வளோதான் என கர்ஜித்தாள். ஓ, நீ சொன்னா நான் வெட்டணுமா? போடி, போய் வேலைய பாரு. ஏய், என்ன வாடி பொடின்னு பேசுற, வாயை கிழிச்சிருவேன். ஆமா, இவ பெரிய இவளை வாடி பொடின்னு பேசக்கூடாதான். வெளிய யாரையும் விட முடியாது, இது என் எஜமான் உத்தரவு. போ, உள்ள போய் வேலைய பாரு. முடியாது, நாங்க பகல செய்யற வேலைக்கே நீங்க ஒழுங்கா கூலி கொடுக்கறதில்ல, இதுல ராத்திரி வேலை நாங்க வேலை செய்யணுமா? அதெல்லாம் முடியாது. அதுவும் இல்லாம ஒரு வயசான மனுஷனும் கூட பார்க்காம இப்படியா போட்டு அடிப்பீங்க என்று சாமந்தி கொதித்து எழுந்தாள். இதை கேட்ட காத்தவராயன், ஓ ஆமா இல்ல, உங்க அப்பனுக்கு வயசாகிடுச்சுல்ல, சரி அப்போ அவனை விட்டுட்டு அவனை வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ வா ராத்திரி வேலைக்கு, சம்பளம் சொல்லி கொஞ்சம் அதிகமா கூட வாங்கி தரேன், என்ன சரியா என்று சொல்லிக்கொண்டே சாமந்தியின் தோளை தொட்டான். உடனே கொதித்தெழுந்த சாமந்தி அருகே இருந்த செங்கலை எடுத்து அவளை தொட்ட கையிலே ஓங்கி அடித்தாள். வலி பொறுக்க முடியாத காத்தவராயன் வீல் என்று கத்தினான். இதை கேட்ட அவன் கூட்டாளிகள் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அதற்குள் அங்கு பணியாற்றிய அனைவரும் ஒன்று திரண்டனர். வந்த கூட்டாளியில் ஒருவன், என்னடா என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துற என்று கேட்டான். ஆனால் அவனால் பேச முடியவில்லை. கையை சுட்டிக்காட்டி சாமந்தியை காட்டினான். உடனே அதனை புரிந்து கொண்ட அவர்கள், ஏ என்னடி பண்ண என்று அவளிடம் ஏவினர். இத பாரு, உன் வீட்டு பொண்ணு மேல யாராவது கைய வச்சா நீ சும்மாவா இருப்ப? என் மேல அவன் கைய வச்சான், அதனாலதான் அவனை நான் அடிச்சேன் என்று சொன்னாள். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவ, ஏண்டி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் கூட்டாளியவே அடிச்சிருப்ப, அதுவும் இல்லாம ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட இடத்துல பிறந்துட்டு நீ என் வீட்டு பொம்பளைங்க கூட சம்மந்தப்படுத்தி பேசுறியா உன்ன என்று கத்திக்கொண்டே அடிக்க போனவனை நோக்கி கையில் இருந்த செங்கலை எடுத்து வீசினாள். அது அவன் காலில் சென்று பட்டது. அது என்னடா ஒதுக்கப்பட்டவங்க, நாங்களும் மனுஷங்க தாண்டா, நீங்களும் மனுஷங்க தாண்டா, மானம் மரியாதையெல்லாம் எங்களுக்கும் இருக்கு, எவனாச்சும் கிட்ட வந்தீங்கன்னா அவ்வளோதான் என கர்ஜித்தாள். இதை கேட்ட காத்தவராயன், டே தட்டு மாடுங்களா, என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, அவளை இழுத்துட்டு போய் கட்டுங்கடா என உத்தரவு கொடுத்தான். அவன் கூட்டாளிகள் 10 பேரும் அவளை பிடித்து தர தரவென்று இழுத்து அவளையும் அவள் தந்தையையும் தம்பியையும் அங்கிருந்த ஒரு மரத்தில் கட்டினர். ஏண்டி எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்திருந்தா இந்த காத்தவராய மேலேயே கைய வச்சிருப்ப.
ஆமா, உன்னை தொட்டதுக்கே கைய உடைச்சியே, இப்போ இங்க இத்தனை பேரு முன்னாலையும் உன் உடம்புல இருக்கிற துணிய கழட்டினா அப்போ என்ன என்ன பண்ணுவ? எங்க போகும் உன் மானமும் மரியாதையும்? அப்போ எங்க போகும் உன் மானமும் மரியாதையும்? பார்க்கலாம் என சொல்லிக்கொண்டே சாமந்தியின் சீலையை உருவ ஆரம்பித்தான். அடே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஒரு பொம்பளைய இப்படி கட்டி போட்டு உன் வீராப்பா காற்றியே, தைரியம் இருந்தா கட்ட அவுத்துட்டு என் மேல கைய வைடா பாப்போம் என கதறினாள். ஆனால் இதை சற்றும் செவியில் மடுக்காத அவன் அவளின் சீலையை விலக்குவதிலே குறியாயிருந்தான். அங்கு சுற்றி நின்றிருந்த அவன் கூட்டாளிகளும் எப்பொழுது சீலை விலகும் என ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த ஜனக்கூட்டங்கள் அனைவரும் செய்வதறியாது தன் தலையை கீழே தொங்கவிட்டனர். இவன் உருவிய வேகத்தில் அவள் மாறாப்பு சீலையும் மெல்ல நழுவ ஆரம்பித்திருந்தது. ஓகே சகோ, சாமந்தி அவமானப்படுத்தப்படுவாளா அப்படின்றத அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். இந்த கதை ஒரு தொடர்கதையா நம்மளோட காணொலி பக்கத்துல வரப்போகுதுங்க. ஸோ மிஸ் பண்ணாம இருக்க டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட காணொலி பக்கத்துல பல காதல் கதைகளையும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் போய் கேளுங்க. கட்டாயம் அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கதை உங்களோட வாழ்வோட மாற்றக்கூடியதாக இருக்கும் அல்லது உங்கள் வாழ்வோடு ஒற்று போகக்கூடியதாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, உங்க லைஃப்ல நடந்த லவ் சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஏதாவது இருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அல்லது என்னோட இன்ஸ்டாகிராம் ஐக்கு டைரக்டா டிஎம் பண்ணுங்க. உங்களுடைய கதை மெருகேற்றி கதைக்களமா நாம பப்ளிஷ் செய்வோம். அண்ட் நீங்க இங்கிலீஷ் கத்துக்க ரொம்ப ஆர்வமா இருந்தீங்கன்னா நம்மளோட இன்னொரு சேனல் லேர்ன் வித் மஹி அப்படின்றத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மொழியையுமே நாங்க முழுசா கத்துக்கணும் அப்படின்னா முதல் முதல் அது கேட்டலா மட்டும்தான் இருக்கணும். கேட்டல் விஷயத்தை நம்ம கரெக்டா பண்ணாதான் எழுதுதல் பேசுதல் அப்படின்றது சரியா நிகழும். ஸோ நாம் அதில் குட்டி குட்டி கதைகளை பப்ளிஷ் பண்றோம். அந்த கதைகளை நீங்க கேட்கும்போது அந்த லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்கா அந்த வேர்ட்ஸ்ல உங்க மெமரியில ஸ்டோர் ஆகும். ஸோ நீங்க அதை எங்க யூஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு சரளமா வரும். ஸோ மறக்காம டக்குன்னு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இது Only kadhal stories. நான் உங்க மகி. அன்பை பகிர்ந்து மனிதநேயமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம்.